Hello everyone, welcome to my channel the ICON. யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி கிழக்கு வத்திராயன்ல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிறந்த ஒரு பச்சிளம் சிசுவை நாய்கள் உண்டதால பெரிய ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக என்ன நடந்திருக்கிறதுன்னு சொல்லி விவரமா நீங்க பாத்தீங்களா இருந்தா, இந்த பிறந்து பச்சிளம் குழந்தை 4 நாட்களே ஆன ஒரு பச்சிளம் குழந்தை அப்படின்னு சொல்லப்படுகிறது, ஒரு பெண் குழந்தை. இது தொடர்பாக என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி விரிவா பாக்குறப்போ, இது தொடர்பா பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணையும் வந்து சந்தேகத்தின் பேரில் கைது செய்திருக்கணும். அவருக்கு வெறும் 34 வயது தான் ஆகின்றது. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த குழந்தை 4 நாட்களான இந்த சிசுவை வந்து அவர் ஒரு இடத்துல வந்து புதைத்திருக்கிறார். புதைத்த இடத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாய்கள் என்ன செய்திருக்குன்னு சொல்லி சொன்னால் அதை தோண்டி எடுத்து அந்த சிசுவினுடைய சடலத்தை உண்டதில் அந்த ஊர் மக்கள் வந்து அதை பார்த்திருக்கணும். பார்த்ததை அடித்து அவர்கள் அந்த நாயை துரத்தி அதுக்கப்புறமா அந்த சடலத்தை மீட்டிருக்கணும். அதே போல இந்த தகவல் தொடர்பாக உடனேயே மருதங்கேணி போலீசாருக்கு அவர்கள் வந்து அறிவித்தல் கொடுத்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் திங்கட்கிழமை, அதாவது நேற்றைய தினம் இந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. தொடர்பாக அந்த பெண்ணையும் கைது செய்து இப்ப விசாரணைகளை நடத்தி வந்து கொண்டிருக்கிறோம். இதுல என்ன தெரிய வருதுன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த பெண் தன்னுடைய கணவரை பிரிந்து வாழ்ந்து கொண்டு வர்றதாகவும் தகவல்கள் சொல்கின்றது. அதாவது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஒருவேளை இவர் அந்த பிறந்த குழந்தை பிறந்து இறந்தே பிறந்திருக்கலாம். அப்படி இல்லாவிட்டால் தன்னுடைய கணவரை தான் பிரிந்து வாழ்கிறதால் ஏன் இந்த குழந்தை தனக்கு என்ற ஒரு பட்சத்துல வந்து அவர் பிறந்த உடனேயே அப்படி கொண்டு போய் புதைத்தாரா என்பது தொடர்பான பல தகவல்கள் தெரியவில்லை. இதை விட வேறு விதமாகவும் நாங்கள் யோசிக்கலாம். ஒருவேளை இவர்கள் வந்து திருமணம் முடிக்காமல் திருமணத்துக்கு முன்னதாக இப்படி ஒரு குழந்தை அவர்களுக்கு உருவாகி இருக்கலாம். இதன் மூலமாக இது வெளியில தெரியக்கூடாது என்றதுக்காண்டியும் அந்த பெண் இப்படி செய்திருக்கலாம். என்னவாக இருந்தாலும் கூட இது உண்மையிலேயே ஒரு பெரிய குற்றம், கிட்டத்தட்ட கொலைக்கு சமம். கொலைக்கு சமம் என்றதை விட கொலைதான். ஸோ இப்படியான பட்சத்துல பாத்தீங்கன்னா இன்றைய இளம் சமுதாயம் கூடுதலாக இதுதான் செய்கின்றது. அதாவது இந்த காதல், அதே போலவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தவறான உறவுகள் போன்றவற்றினூடாக இப்போ இவ்வாறான குழந்தைகள் உருவாகி, இந்த குழந்தைகள் எந்த ஒரு தப்புமே செய்ததில்லை இல்லையா? அவர்கள் செய்கின்ற தப்பினூடாக இன்னைக்கு தண்டனை வந்து அந்த குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்றது. ஆகவே இதுல இருந்து எல்லாருக்குமே விழிப்புணர்வு வேணும். இப்போ இந்த வாரான செயற்பாடுகள் நிறையவே தெரியாம இன்றைக்கு நிறைய இளம் பிள்ளைகள் வந்து ரொம்பவே அவர்களுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே இது தொடர்பான விழிப்புணர்வு உங்கள் எல்லாருக்குமே இருக்க வேண்டும். நீங்கள் செய்கிற தப்புக்கு பிறக்கின்ற குழந்தைகளுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டாம். இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னொரு சம்பவம், அதாவது யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில, இது வந்து வடமராட்சியில, இது வந்து கொழும்புத்துறையில என்னன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெறும் 19 வயது மாணவி தற்கொலை செய்து இறந்திருக்கிறார். சரி, என்ன நடந்துச்சு? இது 19 வயது மாணவி தற்கொலை செய்து இறக்குற அளவுக்கு என்ன அவாக்கு துன்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தப்போ அவ வந்து ஒரு இளைஞனை காதலித்து கொண்டு வந்திருக்கிறா. அவர் வந்து இவாவை ஏமாற்றினதால அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இந்த மாணவி வந்து தூக்கிலிட்டு தற்கொலை செய்திருக்கிறார். இது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை நடந்திருக்கிறது. இது தொடர்பா பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே அண்மையில ஒரு கொஞ்சம் பதிவுகள், ஒரு சின்ன வீடியோ வந்து சமூக ஊடகங்கள்ல நிறையவே பரவின வண்ணமா இருந்துச்சு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மட்டக்களப்பு யுவதி வந்து இறந்திருந்தார். அவருடைய இறந்த உடலுக்கு அவருடைய காதலன் வந்து இந்த தாலி கட்டி அவரை மனைவியாக்கினார் என்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து வைரலாகி கொண்டிருந்தது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்களுடைய காதலுக்கு அவர்களுடைய வீட்டாரின் எதிர்ப்பு காரணமாக அந்த யுவதி வந்து இறந்திருந்தார். இங்க வந்து காதலன் ஏமாற்றி விட்டதாக இந்த பெண் வந்து இறந்திருக்கிறார், 19 வயது மாணவி. உண்மையிலேயே சொன்ன போலால் நான் வளமையாகவே சொல்கிறது போலதான் காதலிக்கிறது என்பது வந்து உண்மையிலேயே தப்பு கிடையாது. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். என்னவாக இருந்தாலும் ஒருவேளை நீங்க காதலிக்கிறதுக்கு முடிவு செய்து நீங்கள் ஒருவரை காதலித்தீர்கள் என்றால் உங்களுடைய பெற்றோரின் எதிர்ப்பு இருந்தால் கட்டாயமாக அதற்கு மரணம் தீர்வு இல்லை. உண்மையை சொல்ல போனால் ஏனென்றா நீங்கள் உங்களுடைய பெற்ற அம்மா அப்பா இல்லையா, அப்படி இருக்கிறப்போ நீங்கள் ரொம்பவே உறுதியாக இருந்தீர்களானால் உங்களுடைய பிடிவாதம் அல்லது ஏதோ ஒரு சில விஷயங்கள் வந்து அவர்களுடைய அந்த கல் நெஞ்சை கொஞ்சமே கரைக்கிறதுக்கு உதவும். இல்லை என்று இல்லை, நீங்கள் செய்கிற சில விஷயங்கள் வந்து அவர்கள் ஒருவேளை மனமிறங்கி சரி நம்மட பிள்ளை தானே அவங்களுக்கு செய்து கொடுப்போம், அந்த எங்களோட பிள்ளை விரும்புறதை செய்து கொடுப்போம் என்ற மாதிரி அவங்க அதை செய்யலாம். அப்படி இல்லை உங்களுக்கு அவர் தான் வேணும்னு சொல்லி நீங்க உறுதியா இருக்கிறீங்கன்றப்போ, அவரும் உண்மையிலேயே நல்ல மனிதர்ன்றப்போ நீங்க உங்களுடைய பெற்றோரின் விருப்பத்தை மீறி நீங்கள் இறக்குறதுக்கு பதில், அதாவது நான் உங்களுக்கு இப்படியான ஒரு அட்வைஸை தரையில, உண்மையிலேயே நீங்கள் இறக்குறன்ற ஒரு தெரிவை நீங்க தெரிவு செய்யறதுக்கு பதிலாக நீங்க வாழ்ந்து காட்டலாம். அவர்களுடைய எதிர்ப்பையும் தாண்டி நீங்கள் வாழ்ந்து காட்டுறதன் மூலமாகவும் உங்களுடைய காதலை நிரூபிக்க முடியும். அப்படி இருக்கிறப்போ இந்த மரணத்தை தீர்வாக எடுத்து இன்றைக்கு அந்த காதலனையும் துயரத்தில் ஆழ்த்தி உங்களுடைய குடும்பத்தையும் துயரத்தில் ஆழ்த்த வேண்டிய ஒரு நிர்பந்தம் வர வேண்டிய அவசியம் இல்லை. அதே போலதான் இந்த மாணவிக்கு ஒருவன் உன்னை ஏமாற்றி விட்டு சென்று விட்டானால் அவன் உண்மையிலேயே சந்தோஷமா தானே வாழ போறான் இல்லையா? உன்னை ஏமாற்றிட்டு போயிட்டான். அப்ப அப்படி இருக்கிறப்போ நீ இறந்துட்டியா இல்லாட்டி உனக்கு ஒன்று நடந்துட்டுன்னு சொல்லிச்சாலும் அவர் அதை நிச்சயம் அவர் கவலைப்பட போறதில்லை. அவர் தன்னுடைய லைஃப்பை பார்த்து கொண்டு போவார். அப்படியே விட்டுட்டு போற ஒருத்தனை நினைச்சு உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்கணும் இல்லையா? சோ கட்டாயமாக இந்த ஏமாற்று செல்பவர்களை நினைத்து நீங்கள் அழுது கொண்டிருப்பது, அது நீங்கள் இறக்குறதுன்றது ஒரு தவறான முடிவு. அவன் போயிட்டானா அவனுக்கு நான் வாழ்ந்து காட்டுறேன்றது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உங்களோட வாழ்க்கையை நீங்க தொடங்கி உங்களுடைய பயணத்தில் ரொம்பவே வெற்றி அடைய வேணும் என்றதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. தயவு செய்து இந்த இளம் வயதுல காதலிக்கிறீர்கள், அது ஒரு இன்னொரு விஷயம். இருந்தாலும் இப்படி ஏமாந்து விட்டீர்கள்னு சொல்லிச்சுன்னா அதை நினைச்சு நீங்க மூளைக்குள்ள இருந்து அழணும் அல்லாட்டி தூக்கு போட்டு சாகணும் என்றதுதான் தீர்வாக இல்லை. கட்டாயமாக நீங்கள் வாழ்ந்து காட்டுறது ஒரு பெரிய பதிலடியாக இருக்கும் என்றது என்னுடைய கருத்தா இருக்குது. இப்ப இன்னொரு விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், கொழும்புல நடந்த சம்பவம். அதாவது ஒரு நிறை மாத கர்ப்பிணியை போலீசார் கைது செய்து அவரை திருப்பி பிணையில விட்டிருக்கிறேன். இப்ப நீங்க யோசிப்பீங்க, நிறை மாத கர்ப்பிணியை ஏன் கைது செய்தார்கள் அப்படின்னு சொல்லி. இந்த சம்பவத்தை நான் வாசிச்சப்ப எனக்கு உண்மையிலேயே கொஞ்சமே கஷ்டமா இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், சரி அந்த பெண் செய்ததுக்கு மீறி அந்த இவர் செய்த தப்பு அப்படின்னு சொல்லிட்டு முறைப்பாடு செய்த பெண் இருக்கிறாரல்ல, அவருக்கு ஒரு கொஞ்சம் கூடவா மனச்சாட்சியிலே அல்லது அவரை பற்றி இறங்கவில்லை என்ற மாதிரி எனக்கு எண்ணம் தோணுச்சுது. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த பெண் தன்னுடைய பக்கத்து வீட்டுக்கார பெண்ணிடம் சென்று தான் ஒரு அதாவது பக்கத்துல ஒரு திருமண வீட்டுக்கு போகணும், அதுக்காண்டி நான் உங்களோட நகையை தாங்க போட்டுட்டு கொண்டு வந்து தாரேன்ற மாதிரி கேட்டிருக்கிறா. வழமையாவே நகைகள் இல்லாதாக்கள் என்ன செய்வாங்கன்னா இருக்கிறவங்கள்ட்ட மாறி தெரிஞ்சாக்கள்கிட்ட போட்டுட்டு திருப்பி வந்து கொடுப்பாங்க. அது வழமையாவே நடக்கிற விஷயங்கள்லாம். அப்ப இவாவும் கேட்டப்போ அந்த பெண்ணும் வந்து கொடுத்திருக்கிறா. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு தங்க சங்கிலியை தான் அவ வாங்கியிருக்கிறா. இவ வாங்கிட்டு என்ன செஞ்சிருக்கிறான்னு சொல்லி சொன்னா அதை கொண்டு போய் அடகு வச்சு அதுல தன்னுடைய பிறக்க போற பிள்ளைக்கு தேவையான பொருட்களை வந்து கொள்வனவு செய்திருக்கிறா. இதை அறிஞ்ச அந்த பெண், அந்த தங்க சங்கிலியினுடைய உரிமையாளர் என்ன செஞ்சிருக்கிறான்னு சொல்லிச்சுன்னா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல முறைப்பாடு செய்திருக்கிறா. அதன் அடிப்படையில் இந்த பெண்ணை கைது செய்து அவரை விசாரணை செய்தப்போ பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரிய வந்தது என்னன்னா, தனக்கு அதாவது பிள்ளை பிறக்க போவதற்கான திகதி வந்து நெருங்கி வந்ததால அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க வைத்தியசாலையில. ஆனா அதை வாங்குறதுக்கான காசு அவங்ககிட்ட இல்லை. அதால இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அடகு வைக்கிறதுக்கு தாங்கண்டா இப்ப எல்லாருமே தரமாட்டாங்க. கூடுதலா நம்பிக்கை இல்லை, திருப்பி எப்ப அவங்க மீட்டு தருவாங்கன்ற நம்பிக்கை இல்லாதால அவங்க தரமாட்டாங்கன்னு நினைச்சுக்கொண்டு இவ வந்து ஒரு சின்ன பொய் சொல்லியிருக்கிறா. அதாவது திருமணத்துக்கு போட்டுட்டு போறதுக்காண்டி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவ அதை கொண்டு போய் அடகு வச்சுட்டு தான் அந்த தன்னுடைய பிறக்க போற பிள்ளைக்கு அந்த பணத்துல இருந்து காசு வாங்கி, அதாவது பணத்துல இருந்து பொருட்களை வாங்கி இருக்கிறா. ஆனாலும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இப்ப இந்த கைது செய்ததை நிமித்தமா இப்ப இந்த அவாவினுடைய குழந்தை பிறக்கிறதுக்கான திகதி நெருங்கி வந்ததால மறுபடியுமாக அவரை கொண்டு போய் வைத்தியசாலையில அனுமதிச்சதா நீதிமன்றத்துக்கு வந்து நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு இதை வந்து போலீசார் கொண்டு வந்திருக்கணும். அந்த அடிப்படையில நீதிபதி நேரவே சென்று பொருளை சீமாட்டி வைத்தியசாலைக்கு நேரே சென்று குறித்த பெண்ணை சந்தித்து அதற்கு பிறகு அவருக்கு சரீர பிணை வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிறக்க போற குழந்தைக்காக அவர் வந்து அந்த ஒரு சின்ன பொய்யை சொல்லி அந்த ஒரு விஷயத்தை செய்திருந்தார். இதை வந்து அந்த பக்கத்து வீட்டு பெண்ணே கொஞ்சம் உணர்ந்திருக்கலாம் இல்லையா? என்ன சொல்றேன்னு தெரியல, இவ ஆறுல புள்ள சொல்றேன்னு தெரியல. இந்த காலத்துல நிறைய பேர் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு அவ வந்து அப்படி ஒரு முறைப்பாடை செய்திருக்கலாம். என்னதாக இருந்தாலும் தன்னுடைய பிறக்க போற குழந்தைக்காக வாங்கினது கொஞ்சமே இறக்கப்பட்டிருக்கலாம். அவர் அந்த முறைப்பாடை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்படியானவர்களும் நம்முடைய சமுதாயத்திலே வாழ்கின்றார்கள் என்று நினைத்து பார்க்கிறப்போ உண்மையிலேயே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கிறது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏனையவர்கள் அலட்டி இப்படி இருக்கிறவர்களாக இருந்தால் நீங்கள் கட்டாயமாக உங்களினுடைய அந்த குணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். இது என்னுடைய தயவான ஒரு சின்ன வேண்டுகோளாகத்தான் இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல வந்தது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமாக கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.